தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் எப்பெல்லாம் வீடியோ மேக் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
தமிழ் DTH சேனலோட அஃபீஷியல் what's app channel இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
நம்ம டைம்லலாம் வந்து போகோ வந்துருச்சு, கார்ட்டூன் நெட்வொர்க் வந்துருச்சு. அது.
தென்கொரியாவும் அமெரிக்காவும் இணைந்து.
இந்த வீடியோவில் free sat பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த free sat signal பிடிச்சி அதுக்கு தேவையான பாக்ஸ் நீங்கள் வாங்கி போடும்போது லைஃப் லாங், அதாவது இந்த டிடிஹெச்சுக்கு உங்களுக்கு டோட்டலாக பணம் கட்ட தேவையில்லை, லைஃப் லாங்காக உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். இதில் உங்களுக்கு சித்திரம், பாலிமர், பொதிகை, ஆதவன் அப்படின்னு 4 சேனல் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக வருதுங்க. இதுக்கு டிடி ஃப்ரீ டிஷ்ஷோட எந்த ஒரு பாக்ஸையுமே உங்களால் போட முடியாது. பர்டிகுலராக solid 6165 S2X technology 10 bit software சப்போர்ட்டோடு இருக்கிற பாக்ஸ் மட்டும்தான் இதில் ஒர்க் ஆகும். ஸோ இந்த பாக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா 2200 ரூபாய் வருங்க. 2200 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு box, remote, adapter, HDMI cable எல்லாமே கொடுத்துருவோம். உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற டிஷ்ஷை யூஸ் பண்ணி இந்த சிக்னலை பிடிச்சி நீங்கள் இந்த 4 சேனலை இலவசமாக பார்க்கலாம். அதாவது பெரியவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, 4 சேனல் தான் பார்ப்பாங்க. அல்லது காசே கட்டாமல் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஒரு செட்டாப் பாக்ஸை எடுத்து நான் இந்த வீடியோவில் சொல்கிற சிக்னலை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த 4 சேனலும் ஃப்ரீயாக வந்துடும். ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்க பாருங்கள் 2 நம்பர், கால் பண்ணுங்கள். ஒருவேளை நாங்கள் கால் எடுக்கல அப்படின்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இமிடியேட்டாக ரிப்ளை கொடு. நீங்கள் ஆர்டர் பண்ண பொருளை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. முக்கியமாக கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அதாவது பொருள் வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது. டோட்டல் அமௌண்ட்டையும் முன்கூட்டியே போட்டால் மட்டும்தான் இந்த பாக்ஸை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் சிக்னலை எப்படி பிடிக்கிறது அப்படின்ற தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏன்னா இந்த சிக்னலானது டெக்னீஷியன் வச்சுருக்கக்கூடிய அந்த சேட்டலைட் மீட்டரில் இருக்காது. புதுசாக தான் நம்ம அப்டேட் பண்ண வேண்டியது வரும். ஒரு கஸ்டமர் வீட்டில் இந்த free sat சிக்னலை பிடிச்சோம். ஸோ இந்த free sat சிக்னல் பார்த்தீங்கன்னா இலங்கை சேட்டலைட்டோடது. அதனால் நம்மளுக்கு தமிழ்நாட்டிலே ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற எல்என்பி பார்த்தீங்கன்னா 40 டிபி இருக்கும். குறைஞ்சபட்சம் நீங்கள் 70 டிபி அளவிலான எல்என்பி யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் இந்த கஸ்டமருக்கு 70 டிபி அளவிலான எல்என்பி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட சிக்னல் பொசிஷனை பாருங்கள். கரெக்டாக டிடி ஃப்ரீ டிஷ்லேருந்து கொஞ்சம் தான் நவுந்து வருது. அதாவது நம்மளோட இந்தியன் டிடி ஃப்ரீ டிஷ்லேருந்து மைனூட் பாயிண்ட் உங்களுக்கு விலகி வருது. ஸோ இதோட டிகிரி பொசிஷன் பார்த்துக்கோங்க. 60க்கும் 70க்கும் நடுவில் நீங்கள் வைக்கணும். ஸோ இதுதாங்க டிகிரி பொசிஷன். அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் சிக்னல் பிடிக்கிறதுக்கு இந்த டிகிரி பொசிஷனை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு நீங்கள் சிக்னலை சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ மீட்டரில் இதோட டிபி நம்பர் என்னென்ன போடணும் அப்படின்னு சொல்கிற பாருங்க. இந்த ஃப்ரீக்வன்சி நம்பரை ஒவ்வொரு டெக்னீஷியனும் அவங்களோட மீட்டரில் கம்பல்சரி அப்லோட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த சிக்னல் பிடிக்க முடியும். ஆல்ரெடி டிடி டைரக்ட் ப்ளஸில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஃப்ரீக்வன்சி ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இந்த ஃப்ரீக்வன்சி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட டிகிரி 93.5லேயே இருக்கட்டும். ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா 12224, அதாவது 12224. ஸ்மைபல் ரேட் பார்த்தீங்கன்னா 40,002. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்துருப்பீங்க 30,000, 30,002 இந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதோட ஸ்மைபல் ரேட் பார்த்தீங்கன்னா 40,002. அடுத்து இருக்க செட்டிங்ஸ் எல்லாமே டிஃபால்ட்டாக மீட்டரில் இருக்கிறது. அதாவது horizontal, auto, universal LNB, low frequency 9750, high frequency 10600, அப்புறம் ஆஃப் ஆஃப் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட மீட்டரில் இந்த ஃப்ரீக்வன்சி நம்பரை ஆட் பண்ணி டிஃபால்ட்டாக நீங்கள் சேவ் பண்ணணும். சேவ் பண்ணால் மட்டும்தான் இந்த சிக்னலை உங்களால் பிடிக்க முடியும். ஆல்ரெடி வச்சுருக்கக்கூடிய மீட்டரில் பிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர்ஸ் வீட்டில் தனியாக ட்ரை பண்ணும்போது பாக்ஸில் இந்த ஃப்ரீக்வன்சி செட் பண்ணிவிட்டு நீங்கள் சிக்னல் பிடிக்கணும். ஸோ டிஷ்ஷோட பொசிஷன் பாருங்கள், கிட்டத்தட்ட சன் டைரக்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்குது. சன் டைரக்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷை நீங்கள் பார்க்கவே தேவையில்லை, ஒரே ஃப்ரீக்வன்சி மாதிரியே இருக்கும். ஆனால் வேறு வேறு ஃப்ரீக்வன்சி. ஸோ மீட்டரில் எவ்வளோ சிக்னல் வருது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட 50 கிடைக்குதுங்க. இந்த 50 எடுக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா இதுவே பெஸ்ட்டான சிக்னலு. ஏன்னா இது இலங்கை சேட்டலைட் ஃப்ரீ செட் அப்படின்றதுனால 50 கிடைக்கிறது பெரிய விஷயம். ஒரு சிலர் ட்ரை பண்ணி 65 கூட எடுத்திருக்காங்க. ஸோ உங்களோட சைடில் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 65 கூட வரும். ஸோ இந்த 50க்கு எனக்கு பொதிகை, சித்திரம், பாலிமர், ஆதவன் அப்படின்னு 4 சேனல் கிடச்சிது. ஸோ பாருங்கள், அதை நான் இப்போ உங்களுக்கு போடுறேன். இதற்கு தேவையான செட்டாப் பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா 2200 ரூபாய் வருதுங்க. இந்த ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கோ கால் பண்ணுங்கள். இமிடியட்டாக இந்த பாக்ஸை வாங்கிக்கலாம். இதுக்கு இன்ஸ்டாலேஷன் கிடையாதுங்க. நீங்கள் வாங்கிட்டு லோக்கலில் இருக்க டெக்னீஷியன் வச்சு நீங்கள் தான் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஆல்ரெடி உங்ககிட்ட டிஷ் இருக்கணும். இந்த 2200 அப்படின்றது வெறும் பாக்ஸ் மட்டும்தான்.